ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம குட்டி குட்டியாக க்ளீன் பண்ணுறது தான் வந்து நான் வந்து காமிக்கலான் இருக்கேன். இது வந்து ஹாலில் வந்து எங்கள் வீட்டில் இதுமாரி டோ கண்ணாடி போட்டிருப்போம். டோர் கிடையாது, கண்ணாடி அப்படியே செவுத்துலேயே வந்து பதிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நான் வீடியோலேயே நிறைய இதில் காமிச்சிருக்கேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் தெரியும். இந்த பக்கம் ஹால்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் கொல்லை வாசல் வந்து கொஞ்சம் நேராக இருக்காது. அதாவது நெ நிலவாசலுக்கு நேராக கொல்லை வாசல் இருக்கணும்னு சொல்லுவாங்க சாஸ்திரப்படி. எங்கள் வீட்டில் வந்து இட அமைப்பு கம்மியாக இருக்கனால நாங்கள் மாரி மாற்றி வந்து கட்டியிருக்கோம். அதனால் நேராக பார்த்தீங்கன்னா அப்படியே ஜன்னல் இருக்கும். நிலவாசலுக்கு பாரா நேராக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி டோரும், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அப்படியே கொல்லைக்கு நேராக பார்த்தீங்கன்னா கொல்லை பக்கத்துக்கு ஒரு ஜன்னல் இருக்கும். இதுதான் வந்து எங்கள் வீட்டில் இதுமாரி போட்டிருக்கோம். இந்த இடத்துல தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே வந்து நான் பெயிண்ட் ப்ரெஷ்ஷாக நல்லா சுத்தம் பண்ணிட்டு துணியாலுமே துடைச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி இது வந்து ஹால் டைல்ஸு இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்த மனை பார்த்தீங்களா, அதுமாரி டைல்ஸ் வச்சுருந்தோம்னா இது மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு படிஞ்சிருது. சிலப்போ பல்லியுமே எச்சம் போட்டு வச்சுருக்கோம், இந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த இடத்த வந்து நான் வாரத்துக்கு ஒரு தடவை சும்மா பெயிண்ட் ப்ரஷ்ஷால் தள்ளி விட்டுட்டு ஈர துணியிலையும் சிலப்போ ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருந்தால் தொடச்சி விட்டுருவேன். இப்போயே பார்த்தீங்கன்னா தொடச்சது தான் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாக இன்னும் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது நம்ம சொரண்டா பெயிண்ட் போயிடுமேன்னு தான் நான் கொஞ்சம் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, பாட்டி தாத்தா அவங்களாம், அப்பா அம்மா, எங்கள் மாமியார் மாமனார் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா. அவங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் இருக்காங்க. தாத்தா அதாவது மாமனார் தான் தவறிட்டாங்க. அவங்களுக்கு அப்புறம் எங்கள் அப்பா அம்மாலாம் என்னோடய அப்பா அம்மாலாம் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து நான் அந்த மாதிரி பூ மா இது பிளாஸ்டிக் பூ தான் வாங்கி இந்த மாலை வந்து நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ரொம்ப அழுக்கு ரொம்ப அதிகமாக புழுதி மாதிரி வீட்டுக்குள்ளே தான் இருக்குதுன்னு பா சொல்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டாக இருக்கிற அந்த லேஸ் மாதிரி பார்த்தீங்களா, ரொம்ப அழுக்கு அதிகமாக இருந்தது. அதனால் கொஞ்சோண்டு விம்மில் கொஞ்சம் நனைச்சிட்டு சத்த நேரம் நான் அப்படியே எடுத்துகிட்டு ரெண்டு மூணு தடவை அலசினதும் இந்த மாதிரி க்ளீன் ஆகிடுச்சி. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோவே வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அப்படியே காமிச்சதே இருக்கும். என்னோடய வந்து என்னோடய வீடியோ இதில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாமாங்க வச்சுருப்போம் இல்லையா, எடுத்து விளக்கி நம்ம க்ளீன் பண்ணி காய வைக்கிற இந்த சில்வர் செல்ஃபு தான். இது பார்த்திங்கன்னா ஸ்டீல் செல்ஃபு பூராவுமே இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது, அவ்வளோவா அழுக்கு தெரியல. பொங்கல் அப்போ திரும்ப க்ளீன் பண்ண நல்லா தான் இருக்குது, அழுக்கு தெரியல பாருங்கள். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டடை மாதிரி அடிச்சு கிடக்கு. இந்த இடத்துல இந்த விம் பாட்டிலு நான் இந்த மாதிரி கொஞ்சம் கண்ணா புண்ணான்னு தேவையில்லாத பொருளும் கொஞ்சம் ஏற்றி வச்சுருக்கேன். இது மருதாணி ஒரு தடவை கிடச்சிது, அதனால் வந்து நம்ம தூள் பண்ணி வேறு எங்கேனா சேர்த்துக்கலாமேன்னு எடுத்து வச்சேன். அது யூஸே பண்ணல, அந்த டப்பாவில் வச்சது அப்படியே இருக்குது. இந்த இடம்லாம் பாருங்கள், இந்த பல்லி எச்சம் தாங்க இவ்வளோ ஹானு போட்டு ஃபுல்லாக அசிங்கப்படுத்தி வச்சுருக்கு. அப்புறம் இந்த தீப்பெட்டி இதெல்லாம் தான் கொஞ்சம் அப்படியே நான் வச்சதை அப்படியே இருக்குது. இந்த வளையல் வந்து நான் ஏன் இங்கே மாட்டி வச்சுருக்கேன்னா, மாவு அரைச்சி நம்ம கரைப்போம் இல்லையா, அப்போ வந்து சில பேர் நம்ம வலது கையில் போட்டிருக்கிறத மாவு அரைக்கிறதுனால கைட்டி மாட்டுவேன். அதில் ஒரு வளையல் எங்கேயோ வச்சுருக்கேன், ஞாபகம் இல்லை. அதெல்லாம் தான் நான் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இப்போ நம்ம வெளிப்பக்கம் ஹாலில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்தோட இதுதான் இது.
இந்த பக்கம் பின் பக்கம் கிச்சனில் அதை காமிச்சிட்ருக்கேன். இது வந்து நான் சாமி விளக்குலாம் வந்து மாற்றுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த எண்ணெயை சிலப்போ அது மேலே வச்சு தான் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். சிலப்போ அகலே வந்து சிலப்போ சில டைமில் அதில் வச்சிடுறேன். அதனால தான் இந்த மாதிரி நான் அது கரை கரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்ன வச்சேன்னு தெரியல. இதுமாரி ஆயில் வச்சு தான் கரையாக இருக்குன்னு சுரண்டி எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். மறந்துட்டேன். பேப்பர் வச்சு தான் வைக்கணும்னு நினைக்கிறது. ஆனால் அது டக்குன்னு கீழே இருந்தால் கவுத்து விட்ருவோம் இல்லையா, அதனால் சரி தூக்கி மேலே வைக்கிறேன். அதை மறந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்கவே அசிங்கமாக இருக்க மாதிரி இருந்தது. அதுதான் இப்போ க்ளீன் பண்ணலாமேன்னு நான் அதை எடுத்து க்ளீன் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த இடத்தெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு சுத்தமாக துணியை வந்து ஈரத்தை நல்லா நனைச்சிட்டு தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த தீப்பெட்டி பாக்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவசரத்துக்காக நம்ம வேணும்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயுமே கொஞ்சம் தீப்பெட்டி கொல்லை பக்கம் விளக்கேற்றுற பழக்கம் இருக்குது இது பார்த்திங்களா, ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்கல்லாம். அதனால் அந்த இடத்துல நான் எப்போதுமே தீப்பெட்டி இந்த இடத்துல தெருவாசலில் அப்புறம் சாமிக்கிட்ட இப்படிலாம் வச்சுருப்பேன். அப்படியே கீழே இலவச இணைப்பாக நம்ம அப்படியே மிக்ஸி கிரைண்டர்ட்டையும் அப்படியே தொடச்சி விட்ருவோம். ஏன்னா இது மேலே தொடச்சது எப்படியும் கீழே விழ வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், சுத்தமாக தான் என்கிட்ட இருக்கும். நம்ம ஒரு ஒரு தரமும் சட்னி அரைக்கும் போதும் நம்ம அரைச்சி முடித்து நம்ம சில ஏதாவது கவுண்டர் டாப்பு சுத்தம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அப்போ சுத்தம் பண்ணுற பழக்கம். இந்த மேலே விஷயத்துக்கு தான் நம்ம சுத்தம் பண்ண டைம் சரியாக செட் ஆக மாட்டேங்குது. நம்ம இது இப்படியே சுத்தம் பண்ணும்போது இதையும் சேர்த்து சுத்தம் பண்ணனால இந்த இடம் கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது. அதனால் மிக்சியை மட்டும் அப்படியே நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம கிரைண்டர் வந்து மாவு அரைக்கும் போது இப்போ தான் க்ளீனாக தொடச்சதுனால க்ளீனாக தான் இருக்கும். அப்புறம் இது மட்டும்தான் சட்னி இதெல்லாம் நம்ம வீட்டில் எல்லாருக்குமே தான் தெரியும். இந்த மாதிரி பண்ணி வச்சுருவோம். சில பேர் தண்ணி செஞ்சிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக தொடச்சி விட்டேன். இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே வெள்ளை இது தெரியுது பாருங்கள். அது கொஞ்சம் ஊசி வச்சு நம்ம எடுத்து துணியில் சுற்றி துடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா விளக்கமாத்து குச்சி அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு போய்ட்டு கொஞ்சம் டைம் இல்லை. சரி அப்படின்னு ஒரு தடவை பார்க்கலாமேனு இது வரைக்கும் கொஞ்சம் தொடச்சி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இடம் பார்க்க இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா. அப்படியே நான் இந்த இடத்தையுமே கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டேன். இந்த கண்ணாடிக்கு இந்த பக்கம் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும். இப்போ இங்கே வேறு எதுவும் வைக்கலை. இது வந்து ஊசி எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னா, குக்கர் வந்து மேலே ஓட்டை அடிச்சிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நான் குத்தி விடுறதுக்காக இந்த ஊசி யூஸ் பண்ணுவேன். இந்த ஊசி பார்த்திங்கன்னா ரெண்டு ஊசி வச்சுருப்பேன். இது ஆசிட் இந்த பெனாயிலாம் நம்ம வந்து ஓட்டை போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு க்ளீனிங்க்கு அதுக்காக தனியாக ஒரு ஊசி வச்சுருக்கேன். இந்த பக்கம் தனியாக ஒன்று வச்சுருக்கேன். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாமல் சரியாக யூஸ் பண்ணணும். அதை நான் அதனால தான் தனித்தனியாக அப்படி வச்சுருக்கேன். வேறு எங்கன்னா வச்சா கை மருதியாக நான் அங்கங்கே மறந்துடுவேன். சமையல் கழித்தெல்லாம் வச்சோம்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது கீழே விழுந்துடும், சிங்கில் வந்து அழுக்காயிடும். அதனால சரி நான் இந்த இடத்துல தான் வச்சு யூஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வேறு எதுவும் வைக்காமல் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். திரும்ப வைப்பேன். இதே தான் எனக்கு எப்போதுமே பழக்கமாகவே இருந்துகிட்ருக்கும். இந்த வெள்ளையாக இருக்கிறது தான் பெயிண்ட்டு கொஞ்சோண்டு இருக்குது. இந்த அடித்த பெயிண்ட்டு மீதி அதை தான் கொஞ்சம் போட்டு விடலாமா அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் பெயிண்ட்டை கையில் எடுத்துட்டால் நான் அதிலே எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி அழுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுவே எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டாகிடுது. அதனால தான் வந்து நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அந்த க்ளீன் பண்ணதோடு அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோடய வீடியோலாம் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.